ஆச்சாரியார்களே, மூப்பர்களே, எல்லாரும் ஒன்றாக வந்திருக்கிறீர்களே, உங்களுக்கு என்ன வேண்டும்?
ஆளுநர் போஞ்சி பிலாத்துவுக்கு எங்கள் ஆசீர்வாதம். இவன்தான் இயேசு. குற்றவாளியான இவனை தண்டனை தீர்ப்பிற்காக இங்கு அழைத்து வந்திருக்கிறோம்.
இவன்தான் நீங்கள் சொல்லும் குற்றவாளியா? நீங்கள் இந்த இயேசுவுக்கு எதிராக கூறும் குற்றச்சாட்டு என்ன?
இவன் குற்றம் செய்யாமல் இருந்தால் இவனை உம்மிடம் கூட்டி வந்திருக்க மாட்டோம்.
ஓ, குற்றத்தை விசாரிக்காமலே தண்டனை வழங்க வேண்டுமா? அப்படியானால் நீங்களே கொண்டு போய் உங்கள் சட்டப்படி இவனுக்கு தீர்ப்பு வழங்குங்கள். இவனை பார்த்தால் அப்படி தெரியவில்லையே.
இவன் நம் நாட்டு மக்களின் சீரழிவிற்கு காரணமானவன். மக்களை குழப்பிவிட்டு அதில் இவன் குளிர்காய்கிறான். உண்மையில் இவன் ஒரு கலகக்காரன்.
இவன் சீசருக்கு வரி செலுத்த தேவையில்லை என்கிறார்.
ஆலயத்தில் காணிக்கை பொருட்களை விற்றவர்களை சாட்டையால் அடித்தான்.
நமது பேராலயத்தை இடித்து போடுங்கள், அதை மூன்றே நாளில் கட்டி முடிப்பேன் என்கிறான்.
இவனுடைய சீடர்கள் யாரும் நோன்பு இருப்பதில்லை, அதை இவன் நியாயம் என்கிறான்.
இவன் ஓய்வு நாள் சட்டங்களை கூட மதிக்காமல் அதை மீறி பல காரியங்களை செய்கிறான். இவன் கலிலேயா முதல் யூதேயா வரை எல்லா மக்களுக்கும் போதித்து சீசாருக்கு எதிராக தூண்டிவிடுகிறான்.
நீ யூதரின் அரசன்தானா?
நீராக இதை கேட்கிறீரா, அல்லது மற்றவர்கள் என்னை பற்றி உங்களிடம் சொன்னதை வைத்து கேட்கிறீரா?
நான் என்ன யூதனா? இதோ உன் இனத்தாரும் தலைமை குருக்களும் மக்களின் மூப்பரும் தானே உன்னை என்னிடம் ஒப்படைத்தார்கள். நீ என்ன குற்றம் செய்தாய்?
எனது ஆட்சி இவ்வுலக ஆட்சியை போன்றது அல்ல. அது இவ்வுலக ஆட்சியை போன்றதாய் இருந்தால் நான் யூதர்களிடம் காட்டிக் கொடுக்கப்படாதவாறு என் காவலர்கள் போராடி இருப்பார்கள். ஆனால் என் ஆட்சி இவ்வுலக ஆட்சி போன்றது அல்ல.
அப்படியானால் நீ அரசன்தானா?
அரசன் என்று நீ சொல்லுகிறீர். உண்மையை எடுத்துரைப்பதே என் பணி. இதற்காகவே நான் பிறந்தேன், இதற்காகவே உலகிற்கு வந்தேன். உண்மையை சார்ந்தவர் எவரும் என் குரலுக்கு செவி சாய்க்கின்றனர்.
என்ன சொல்கிறாய்? உண்மையா? என்ன உண்மை சொல், என்ன உண்மை? எனக்கு வியப்பாய் இருக்கிறது. பதில் கூறினால் தானே உன்னை விசாரிக்க முடியும். ஆச்சாரியார்களே, மக்களின்
கால்களை கண்டு கண்கள் குளமாகி போனதையா.
இப்படி வா ஐடா. இருக்கிற குத்தியாச்சு. ஆ எடுங்க, நான் குத்திட்டேன். சரி.
கொஞ்சம் பின்னாடி போய் நின்னுட்டு.
நம்ம பின்னாடியே போய் பார்த்துட்டு போகணும்.
பார்வையில் நம்பிக்கை தீபம், இயேசுவின் நெஞ்சினில் வலிமையின் வேதம். அன்னையின் பார்வையில் நம்பிக்கை தீபம், இயேசுவின் நெஞ்சினில் வலிமையின் வேதம். சந்திப்பு நிகழுதம்மா, தாயின் சந்திப்பு நிகழுதம்மா, சந்திப்பு நிகழுதம்மா.
அம்மா,
இந்த கோலத்தை காணவா பெற்று முப்பது வருடங்கள் வளர்த்து.
அம்மா, மீட்புக்காக என் மக்கள் ஏங்கித் தவித்து நிற்கும் பரிதாப நிலை மனக்கண்ணில் ஈட்டி முனையாய் குத்தி என்னை வாட்டி வதைக்கிறது. என் தந்தை எனக்கு தந்த கசப்பான பாத்திரம் இது. இதை நான் அருந்தியே ஆக வேண்டும்.
இயேசு பேசுகிறார்.
செம்மறிவரே, கழுமரம் ஏறும் செம்மறிவரே.
ஐந்தாம் நிலை. இயேசுவின் சிலுவையை சுமப்பதற்கு சீமோன் உதவி செய்கிறார்.
வலு சேர்க்கும் பெண்மணிகள், செம்மறிவரே, செம்மறிவரே, கழுமரம் ஏறும்.
இறையேசுவே, உம்மை ஆராதிக்கிறோம்.
வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
ஜோக்கரு.
எருசலேம் மகளிரே, நீங்கள் எனக்காக அழ வேண்டாம். மாறாக உங்களுக்காகவும் உங்கள் மக்களுக்காகவும் அழுங்கள். ஒரு பச்சை மரத்துக்கே இவ்வாறு செய்கிறார்கள் என்றால் பட்ட மரத்துக்கு என்னதான் செய்ய மாட்டார்கள்.
இயேசு பேச.
வழிபாதை அருமை. க்ளோஸ் ரேஞ்சு போயிட்டு வருவோமா? அவர் ஃபேஸை ஜூம் பண்ணி எட்டு.
நாங்கள் போய் போட்டு எப்படி வாங்கல போட்டு வெளு வெளு வெளுத்துட்டு இருக்காங்க. அது சுத்தமாக. நாளைக்கு.
உருக்குறான் போட்டு. இங்கேயே கலத்தணுமா? எப்படி கீழே அடித்தா சவுண்டை பார்த்தீங்களா? அவன் எவ்வளோ நேரம் மேலே அடிச்சிட்டு இருந்தான். ஆனால் அவன் காலில் இப்போ பார்த்தீங்கன்னா சரியாக இருக்கும்.
சத்தம் வருது, அந்த சத்தம் தான் அவன் கீழே விழ. இது பாரு, குறுக்கு கவுத்திக்கு பாரு.
விழும்போது என்னை தாங்கும் சுமை தாங்கி விழுந்திட்ட உன்னை இங்கு யார் தாங்குவார்?
யாரையும்
விழும்போது என்னை தாங்கும் சுமை தாங்கி விழுந்திட்ட இங்கு யார் தாங்குவார்? செம்மறியே செம்மறி
நிலுவையின் பழுவாலே விழுந்தார் தரையினிலே, துணிவாய் எழுந்து நின்று தொடர்ந்தார் பயணத்தை, அவர் தொடர்ந்தார் பயணத்தை. மனம் வருந்தி நீ வருவாயா, மனம் திருந்தி நீ வருவாயா.
நல்ல ஆயனை ஆடுகளை கொலை செய்து பழி சுமந்தனவே. உருப்பறிந்து உயிர் காக்கும் நல்ல ஆயனை ஆடுகளை கொலை செய்து பழி சுமந்தனவே. தாலாட்டு தலையாட்டும் தவமைந்தனின் மடியில் கிடத்துகிறார்.
இறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
ஏனெனில் புனித
போய் நான் மடிதாங்க செத்து கூட நினைக்காம ஆகட்டுன்னு சொன்னேன். கொடுத்தேன் குருதி பாலும் கொடுத்தேன்.
அரசியல் அமைக்க காடு மேடெல்லாம் ஓடித் திரிந்த கால்களை ஆணி அறைந்து கோரையாக்கிவிட்டனர் என் மகனே. என் மகனே, உன் உடலை சல்லடையாக்கி என் உயிரை அக்னி மழையில் பொழியச் செய்து விட்டார்களே. ஐயோ, என் மகனே, சாவின் விளிம்பில் கூட இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் பிதாவே என்று இறைஞ்சிய உன் வார்த்தைகள் சிதைந்த என் நெஞ்சில் தேனாராய் பாய்ந்து என் தாய்மையை முழுமையாக்கிவிட்டன.
ஆண்டவரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
அவருடைய உடலை கொண்டு செல்ல பிலாத்துவிடம் ஒப்புதல் பெற வேண்டுமே.
ஒப்புதல் பெற்றுவிட்டேன். நல்லடக்கம் செய்ய தேவையான பொருட்கள், முக்கியமாக வெள்ளை போளமும் சந்தனத்தூளும் வெள்ளை துணியும் தேவைப்படுகிறது.
ம், எல்லாவற்றையும் வாங்கி தயாராக வைத்திருக்கிறேன்.
அப்படியா?
கல்வாரி காட்சியை கண்டிடும் கல்மனம் கலங்கே கரைந்திடுமே. கர்த்தாவே இயேசு வானமும் பூமியும் மாறிடும் போதும் வார்த்தை மாறிடாதே. வானமும் பூமியும் மாறிடும் போதும் மாறிடாதே. வாழ்வினை தாங்கிடும் வார்த்தையாய் என்னை வாஞ்சையாய் இணைத்தீரே. உருகாதோ நெஞ்சம் நெகிழாதோ கண்ணீர் கொள்ளாதோ ராஜா இயேசு ராஜா, ராஜா இயேசு ராஜா.
இயேசு பேசுகின்றார். பிரியமானவர்களே, பிரிகின்ற நேரம் இது. எல்லாம் முடிந்து விட்டதாக நினைத்தவர்கள் உணரவில்லை உண்மை உறங்குவதில்லை என்பதை. கருவறையில் பாலின பேதம் பார்ப்பது துவங்கி கல்லறையில் சாதி பேதம் பார்க்கும் வரை மனிதனின் முகமெங்கும் பிரிவினை கோடுகள். பேதங்களை பிரிவினைகளை கல்லறைகளில் புதைத்து மனிதத்திற்கு உயிர் கொடுங்கள். உண்மைகள் உயிர் பெறட்டும்.